Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Aanmiga Ula யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ இன்றைக்கு நாம இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக பதிவு என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு கடன் வாங்குவது எளிதாக இருக்கிறது, கடனை அடைப்பது மிக கடினமாக இருக்கிறது. இப்போ நம்மளுடைய பிரபஞ்ச வாழ்க்கையில் ஒரு சில நாளுக்கு நாம் பெற பெற்ற கடனை தீர்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டோம், அடைக்கிறதுக்கான நாளை நாம் சரியாக தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா கட்டாயமாக நம்மளால என்ன பண்ண முடியும்னா விரைவில் கடனை அடைக்க முடியும். அதற்கு அடுத்தபடியா அந்த கடனை அடைப்பதற்கான வாய்ப்பையும் நமக்கு பிரபஞ்சம் கொடுக்கிறத நீங்க உறுதியா பார்ப்பீங்க. சரி, எப்போ எல்லாம் இந்த கடனை அடைக்கலாம், எப்போ எல்லாம் இந்த கடனை வாங்கக்கூடாது என்பதை பற்றிய ஒரு மிக முக்கியமான தொகுப்பு இது. முதல்ல ஒரு தனி மனிதன் ஒருவருடைய ஜாதகத்துல செவ்வாய் சனியோடு தொடர்போ, அதே போல செவ்வாய் கேதுவினுடைய தொடர்பிலோ இருக்கும் பொழுது கட்டாயமாக அந்த மனிதர் என்ன பண்ணக்கூடாதுன்னா கடன் பெறக்கூடாது, அதிலும் அடிக்கடி பெறுதல் கூடாது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி செவ்வாய் சனி செவ்வாய் கேது தொடர்புள்ள நபர்கள் அவ்வளவு சீக்கிரம் கடனை அடைக்கவும் முடியாது. கடனை வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்க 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 பெருக்கிக் கொண்டே போகக்கூடிய ஒரு சூழலை தான் ஒருவருடைய தனி மனித ஜாதகம் ஏற்படுத்துகிறது. அப்போ இந்த இடத்துல கடனை தீர்க்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, பொதுவா கடன் வந்து அடைக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரைய பயன்படுத்துறது சால சிறந்தது. இரண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, கிரகணம் என்பது ஏற்படுவது மிகப்பெரிய இயற்கை. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுவே நம்மளுடைய வாழ்வில் கடனை ஏற்படுத்துவதற்கான ஒரு மிக முக்கியமான கிரகங்கள். அதாவது கடனை அதிகப்படுத்தக்கூடிய தன்மையை செய்வது இந்த ராகு கேது தான். அப்ப இந்த இடத்துல சூரிய சந்திர கிரகணம் வந்து விலகும் பொழுது, விலகக்கூடிய நேரத்தில், உருவாகி விலகக்கூடிய நேரத்தில் கடனை தீர்த்தால் எப்பேற்பட்ட கடனையும் தீர்க்கக்கூடிய வல்லமை நமக்கு இறைவனும் பிரபஞ்சமும் வழங்கும். மூன்றாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமையும் பிரதோஷமும் சேர்ந்து வரக்கூடிய நாள்ல அந்த பிரதோஷ நேரத்துல நாம கடனை கொடுப்பதற்கு முற்படுகிறோம் அப்படின்னா விரைவில் கடன் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை நம்மளால ஏற்படுத்திக்க முடியும். அதே போல வந்து செவ்வாய்க்கிழமையோடு நவமி திதி சேர்ந்து வருவது, ஞாயிற்றுக்கிழமையோடு சதுர்தசி திதி சேர்ந்து வரும் பொழுதும், சனிக்கிழமையோடும் சதுர்தசி திதி சேர்ந்து வரும் பொழுதும் கட்டாயமாக நம்மளால கடன் தீர்த்தோம் அப்படின்னா மீண்டும் நமக்கு கடன் ஏற்படக்கூடிய நிலையை அது உருவாக்காது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாவது நம்ம இருக்கக்கூடிய தொகையிலிருந்து ஒரு சிறிதளவு இந்த திதிகள், இந்த நட்சத்திர நிலைகள் எல்லாம் நாம கொடுத்தோம் அப்படின்னா கட்டாயமா நம்மளால என்ன பண்ண முடியும்னா இதுல இருந்து விடுதலை ஆக முடியும். அது மட்டும் அல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா தோரண கணபதி, தோரண விநாயகர், அதாவது தோரண கணபதி அப்படின்ற ஆலயம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் தோரண கணபதியினுடைய வழிபாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா இந்த தோரண கணபதி என்பது அலங்காரத்தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருவுருவ மேனி. இந்த தோரண கணபதியினுடைய வழிபாட்டை செய்துவிட்டு அந்த கணபதிற்கு முன்பு நாம் கொடுக்க வேண்டிய தொகையை வைத்து எனக்கு கடன் குறைய வேண்டும் என்ற ஒரு வழிபாட்டோடு நாம செயல்படுத்தினோமே ஆயின் கட்டாயமாக நமக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்பையும் சூழலையும் தோரண கணபதி வழங்குவார். அதே போல எந்த ஒரு மனிதருடைய வீட்டில் வீட்டினுடைய வாசலில் இந்த தோரண கணபதியினுடைய படம் மாட்டியிருக்கிறதோ அவ்வீட்டில் விரைவில் கடன் நுழையாது என்ற ஒரு நியதி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த இடத்துல இந்த செவ்வாய் சனி, செவ்வாய் கேது இவர்கள் எல்லாம் கர்ம வினையால் கடனாளியாக்கப்பட்டு பாதிக்கப்படக்கூடிய ஜாதகர்கள். இப்போ இப்படிப்பட்டவர்கள் இந்த நட்சத்திர தேவதைகளை நம்ம என்ன பண்ணலாம்னா வழிபடலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாளை சரியாக பயன்படுத்தியும் இந்த தோரண கணபதியினுடைய படத்தை நீங்க வீட்டினுடைய வாயில்ல மாட்டுவதன் மூலமாகவும் கட்டாயமாக இதிலிருந்து விடுதலை அடைகிறீர்கள், விமோக்ஷனம் அடைகிறீர்கள். உங்களுக்கு சிறந்ததொரு நல்லதொரு வாழ்வையும் அது ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதுதான் அடிப்படையான உண்மை. அதே போல வந்து பாத்தீங்கன்னா முடிந்தவரை வந்து பாத்தீங்கன்னா பேண்ட் பாக்கெட்ல தயவு செய்து பணத்தை வைத்து பயன்படுத்த வேண்டாம். ஏன் அப்படின்னா பொதுவாக நாம வந்து எல்லாருமே பர்ஸ் வச்சிருப்போம். பர்ஸ் வந்து பேண்ட் பாக்கெட், பேக் பாக்கெட் இதில் தான் வைப்போம். அது வந்து பணத்தை வைக்கக்கூடிய இடம் அல்ல. பொதுவாக தனியே ஒரு பை வச்சுக்கோங்க, அல்லது தனியே ஒரு பர்ஸ் வச்சுக்கோங்க, அல்லது தனியே ஏதாவது ஒரு மஞ்சள் பை உள்ள வச்சு மேலே ஒரு பேக் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். அல்லது சட்டை பையினுடைய மேல்புறத்துல நீங்கள் பணத்தை வைத்து பயன்படுத்தினால் லக்ஷ்மி உங்களை அவமதிக்கவில்லை என்ற ஒரு நிலையில் உங்களுக்கு மேலும் வாரி கொடுப்பதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்துவா. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த கடன் ரொம்ப அதிகமாக இருக்கிறது, நான் ஏதாவது குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் வழிபடலாமா, குறையுமா அப்படின்னா இதையெல்லாமே கொடுப்பதற்கும் தோரண கணபதியை வழிபாட்டிற்கும் நரசிம்மருடைய வழிபாடு முக்கியமாக எப்பேற்பட்ட கடனையும், நிறைய பேருக்கு வட்டி கொடுத்து அப்படின்ற ஒரு நிலையே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாமே நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நீங்க இந்த லக்ஷ்மி நரசிம்மரை அவிட்ட நட்சத்திரத்தில் வழிபடும் பொழுது, அவிட்ட நட்சத்திரத்துல நரசிம்மர், அதிலும் குறிப்பாக தனித்து இருக்கக்கூடிய நரசிம்மர் அல்லது யோக நரசிம்மர், இவர்களை வந்து வழிபடுவதன் வாயிலாக கட்டாயமாக உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா கடனிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். அதிலிருந்து நமக்கு நல்ல மாற்றங்கள் நிகழ்கிறத நீங்க வந்து நிச்சயமாக பார்ப்பீங்க.
ஸோ இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளையும் இந்த நட்சத்திர சூட்சமங்களையும் நீங்கள் சரியாக பயன்படுத்தி கடன் தீர்த்து, அதே சமயத்தில் நான் சொன்ன கிரக சேர்க்கை உள்ளவர்கள் கட்டாயமாக இந்த வழிபாட்டை மேலும் நீங்கள் மேம்படுத்தினால் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்லதொரு வாழ்வும் வளமும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை என்று கூறி மேலும் அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு Aanmiga Ula யூடியூபில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.